ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இந்த பொடுகுக்கு தலைக்கு வந்து லெமன் சாறும் அப்புறம் தேங்காய் எண்ணெயும் சம அளவு எடுத்து கலந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பொடுகு குறையும். அது போட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம தலை வர வரன்னு இருக்கும். அதில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு ஊற வச்ச வெந்தயத்தை நம்ம அரைச்சி தலையில் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் தொடச்சிட்டு அப்புறம் போடணும். வர தலையில் போடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருந்துட்டு நம்ம அந்த வெந்தயத்தை வச்சு நல்லா தலையை வந்து நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டோம் அப்படின்னா பொடுகும் போயிடும், முடியும் நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது சண்டேக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி. வழக்கம் போல் நான் வந்து இந்த சாப்பாட்டு அரிசி பொன்னி அரிசியில் தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். இப்போ அதுக்கு வந்து புதினா கொத்தமல்லி தழை எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். அந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே வரும். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் புதினா எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த லெமனும் தேங்காய் எண்ணெயும் அந்த தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பொடுகு போகும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நம்ம பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.